உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைக்கு இந்த பாவக்காவை எப்படி கசப்பில்லாமல் நல்ல டேஸ்ட்டாக வைக்கிறதுன்றதான் காணொலி. வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போவோம். இந்த பாவக்காய் கறி வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பாவக்காய், அடுத்தது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கு, தக்காளி பழம் எடுத்திருக்கு, பெரிய வெங்காயமும் கொஞ்சம் வெட்டி வச்சிருக்கிறேன், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மற்றது வெந்தயம் மட்டும் கொஞ்சம் போடலாம், மற்றது மிளகாத்தூள், அடுத்தது இது தேங்காயில தண்ணி, தேங்காவை உடைச்சி அதுக்குள்ள வந்து தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது காணாது, இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். மற்றது இது முதலாவது பால் மட்டும்தான். முதலாவது பால் இவ்வளவு தேவை, கொஞ்சம் கூடுதலாகவே முதலாவது பால் இருந்தால் நல்லா. அடுத்தது உப்பு, புளி, இவ்வளவு பொருட்கள் தான் இதுக்கு தேவை. இப்போ நாங்கள் வந்து முதல்ல இந்த பாவக்காவை துப்புரவாக்கி எடுத்துடுவோம். இப்போ நாங்கள் முதல்ல இந்த பாவக்காய்க்குள்ள விதை இருக்கும், அதெல்லாம் வெட்டி வெளியில் எடுத்துடுவோம். முதல்ல இப்படி வட்டம் வட்டமாக வெட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு இந்த பாவக்காவை இப்படி நடுவால ரெண்டாக வெட்டினாவ இந்த உள்ளே இருக்கு, இதை எடுத்தா சரி, பாவக்காவை துப்புரவு பண்ணி முடிஞ்சு. இப்போ நாங்கள் இந்த வட்டம் வட்டமாக வெட்டி அதை ரெண்டாக்கி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிறதுக்கு பிறகு இப்படி நீட்டு நீட்டாக வெட்டணும். இப்போ பாவக்காவை பார்த்தீங்கன்னா இப்படி நீட்டு நீட்டாக வெட்டி எடுத்துருங்க. இப்போ பொரிச்சு சம்பல் போடுவாங்க, அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காய் பாலெல்லாம் விட்டு. அதுக்கு வெட்டுறோன்னா வட்டம் வட்டமாக சின்ன சின்னதாக வெட்டணும். இது நாங்கள் இன்றைக்கி பாவக்காய் கறி வைக்க போகிறோம், அதனால இப்போ நீட்டு நீட்டாக வெட்டி எடுத்துருக்கு. இப்போ நான் என்ன முறையில் இந்த பாவக்காய் கறி வைக்கிறேன்னு பார்த்துட்டு இதையும் ஒருக்கா முயற்சி செய்து பாருங்க. ஏன்னா நிறைய பேர் இப்படி வைப்பீங்க, இப்படி வைக்க பாவக்காட கசப்பு தன்மையை முற்று முழுதும் அகற்ற இயலாது. ஏன்னா அது அதில் இயல்பு, ஆனால் குறைக்கலாம். அந்த கறியில வந்து கசப்பு தன்மை சரியாக குறைவாக தெரியும். இப்போ நாங்கள் முதல்ல அடுப்பை மூட்டிடுவோம். இந்த அடுப்பை எரிய வச்சுட்டு அடுத்தது பாவக்காய்க்குரிய எல்லா வேலையும் பார்த்துருவோம். இப்போ நாங்கள் இன்றைக்கி இந்த சின்ன சட்டியை தான் அடுப்பில் வைக்க போகிறோம். அப்போ இப்போ வெட்டி வச்சிருக்கிற பாவக்காவை அந்த சட்டிக்குள்ளே போட்டுருவோம். இப்போ அடுத்தது வந்து இதுக்குள்ளே நாங்கள் இந்த வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை போடுவோம். பாவக்காய் கறிக்கு வெங்காயம் நிறைய போடணும், அதுவும் சின்ன வெங்காயம் நிறைய போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது வந்து பெரிய வெங்காயத்தை இதுக்குள்ளே போட்டுருவோம். பெரிய வெங்காயத்துக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்குது, அப்போ அதனால் பெரிய வெங்காயத்தை போட்டால் கசப்பு வந்து குறைவாக இருக்குது, அதனால் பெரிய வெங்காயத்தையும் போட்டுருவோம்.
அடுத்தது வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய். அடுத்தது இந்த தக்காளி பழம் ஒன்று எடுத்துருக்கு. தக்காளி பழம் நிறைய பேர் விருப்பம் இல்லாமல் இருப்பீங்க. விருப்பம் இல்லாட்டி தக்காளி பழம் வேணாம், ஏன்னா புளியும் போடுறோம் தானே. ஆனால் இருந்தாலும் இதுக்கு தக்காளி பழம் போட்டால் நல்லா இருக்கும். அவள் தக்காளி பழத்தையும் சின்ன சின்னதாக வெட்டி போட்டுருவோம். இப்போ நாங்கள் வளமையாக கறி வைக்க எப்படி வைப்போம், எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் எல்லாம் வெடிக்க வச்சு இந்த வெங்காயத்தை தாளித்து அதுக்கு பிறகு தான் போட்டு கறி வைப்போம். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. பாவக்காய் கறிக்கு எல்லாமே எப்பயுமே ஒண்டா சேர்த்து அவிய வச்சாதான் அந்த கசப்பு தன்மை எடுபடும். ம் சரி, இப்போ இதெல்லாம் ஒண்டா போட்டாச்சு. அடுத்தது வந்து முக்கியமானது நாங்கள் இதை எடுத்து வச்சிருக்கிற புளி. இந்த புளியை கரைச்சி இதுக்குள்ளே விடுவோம். புளியை வந்து நல்லா கட்டியாக தான் கரைக்கணும். இப்போ பாருங்கள், புளியை வந்து நல்லா கட்டியாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த புளி தண்ணியை ஊற்றிடுவோம். இப்போ அடுத்தது இந்த பாவக்காடை கசப்பு தன்மையை போக்குறதுக்குரிய முக்கிய பொருள் அதுதான் இந்த தேங்காயோட தண்ணீர். இது கட்டாயமாக விடணும். விட்டால் பாவக்காடை கசப்பு தன்மை நல்லாவே குறைவாக இருக்கும். ஏன்னா இப்போ இது வந்து ஓரளவு இனிப்பாக இருக்குன்னு தானே. அப்போ இதை விட்டு அவிய வைக்க ஒரு கசப்பு தன்மை இல்லாமல் போகும். இப்போ இதை உடைச்சி எடுத்துடுவோம் நாங்கள். என்னண்டா இந்த இதில் இருக்கிற தூசு வந்து உள்ளே விழுந்துடும் தண்ணிக்குள்ளே. அதனால தான் வடியொண்டு வச்சு வடிக்கணும். இப்போ இந்த தண்ணியை இன்னும் வடித்து இந்த பாவக்காய்க்குள்ளே விட்டுருவோம். சரி, இப்போ எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ அடுத்தது இதை மூடிட்டு நாங்கள் அடுப்பில் வச்சிருவோம். இந்த பாவக்காய் வந்து இந்த இளநீர்லையும் புளி தண்ணிலையும் தான் அவியணும். நல்லா அவியணும். அது அவிஞ்சி அப்படியே எல்லாம் வத்தி வரணும். அது மட்டும் அவிஞ்சிட்டே இருக்கணும். அப்போ நல்லா அடுப்பெரிய வச்சு அது வத்திடும். ஒரு சிம்பிளான வேலை. பாவக்காய் வந்து கசப்பு தன்மை மட்டும்தான். ஆனால் இவ்வளத்தையுமே அடுப்பில் கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கடைசியாக வந்து அந்த பாலை விட்டு இறக்க அதோட கசப்பு தன்மை தெரியாது. பாவக்காய் கறி வைக்கிறதுன்றது சிம்பிளான வேலை. ஆனால் நாங்கள் என்ன யோசிக்கிறது, பாவக்காய் கறி வைக்க அது கைப்பாக இருக்கும், கசப்பாக இருக்கும், அது வேணாம்னு யோசிப்போம். ஆனால் இல்லை, இந்த ஒரு முறையில் செய்து பாருங்க. எப்பயுமே பாவக்காய் கறி வைக்க நல்லா இளநீ தண்ணி நிறைய ஊற்றுங்க. நிறைய ஊற்றி இளநீ தண்ணியிலேயே பாவக்காவை அவிய வச்சா அந்த இளநீரோட இனிப்பு தன்மைக்கு அந்த பாவக்காடை கசப்பு தன்மை அப்படியே இல்லாமல் போகும். இப்போ இதை அவிய மட்டும் வெயிட் பண்ணணும். இது அவிஞ்சு முடிஞ்சதுக்கு பிறகு தான் முக்கியமான அடுத்தடுத்த வேலை திட்டங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கொதிக்க வச்சு கன நேரம் ஆயிட்டு இது ஒரு திறந்து பார்த்துருவோம்.
இப்போ பாருங்க, நல்லா கொதிக்குது. இதில் கொதிக்கிறது வந்து இளநி தண்ணியும் புளியும் தான் ரெண்டும் சேர்ந்து நல்லா இதை அவிய வைக்குது. இந்த நேரத்திலேயே இந்த பாவக்காய் கறிக்கு தேவையான உப்பை போட்டுருவோம் நாங்கள். அடுத்தது வந்து எடுத்து வச்சிருக்கிற கறிவேப்பிலை. சரி, இப்போ இதை கிளறக்கூடாது, நாங்கள் மூடி வச்சிருவோம். எப்பயுமே இதை போட்டு கொதிக்க வச்சிருக்கேக்க நாங்கள் கரண்டியை போட்டு கிண்டி கொண்டே இருக்கக்கூடாது. அதுவாக கொதிச்சு அப்படியே நல்லா அதுலேயே அவிஞ்சு அப்படியே அந்த சட்டியோட ஒட்டி வர மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நாங்கள் திருப்பியும் திறந்து பார்த்துருவோம். நல்லா அவிஞ்சிருக்கோம் இப்போ. ஓகே, இங்கே பாருங்க, நாங்கள் விட்ட அந்த இளநீர், அதாவது அந்த தேங்காய் தண்ணீர்லையும் மற்றது புளியிலையுமே நல்லா அவிஞ்சிட்டு சுடுது. எப்படி மாவு மாதிரி அவிஞ்சிட்டேன்டு. இப்படி தான் நல்லா பாவக்காய் இதுலேயே அவியணும். பாருங்க, இப்போ உள்ள ஒரு தண்ணியும் இல்லை. காட்டுங்க, இங்கே இப்படி எல்லா தண்ணியுமே வத்த வச்சு எடுக்கணும். இதுக்கு பிறகு இந்த கறிக்கு தேவையான அளவு தூள், எல்லாத்துக்குமே சேர்க்கக்கூடிய மிளகாத்தூள்னு சொல்லலாம். இது மரக்கறிக்கு தான் போடலாம், மச்சத்துக்கு தான் போடலாம், மீன் குழம்புக்கு போட இயலாது அப்படியெல்லாம் இல்லை. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கும் சமையலில். இப்போ சிலர் வந்து வித்தியாசமான முறையில் செய்வாங்க, சிலர் இதை தாளிச்சிட்டு செய்வாங்க. தூள் வந்து சிலர் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோன்னு போடுவாங்க, சிலர் ஒரு கிலோவுக்கு முக்கால் கிலோ, ஏன்னா அந்த உரப்புக்கு ஏற்ற மாதிரி அப்படியெல்லாம் போடுவாங்க. இது நாங்கள் தயாரிக்கிறது எல்லாத்துக்குமே போடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. சரி, இப்போ எங்களோட வீட்டையே தயாரித்த தூள், தூளையும் போட்டுட்டு தூளையும் நல்லா அப்படியே கிளறுவோம். இப்போ இதுக்குள்ளே நாங்கள் பால் ஒன்றும் சேர்க்கல, முதல் தூளை வந்து நல்லா இந்த சூட்லேயே வச்சு கிளறி எடுப்போம். சரி, இப்போ இந்த நேரத்தில் அதாவது நாங்கள் புளியும் தேங்காய் தண்ணியும் விட்டு அவிச்செடுத்தோம். அவிச்சு எல்லாமே வத்தி வந்ததுக்கு பிறகு அதில் தூள் போடுறோம். தூள் போட்டுட்டு நாங்கள் இன்றைக்கு எடுத்து வச்சிருக்கிற முதலாவது பால், முதலாவது பாலையும் ஊற்றிட்டு நல்லா கிளறுவோம். கிளறிட்டு இதை முதலாவது பால்லையே திருப்பியும் அவிக்க போகிறோம். இப்போ முதல்ல எப்படி இளநீர்லையும் புளியிலையும் அவிஞ்சிச்சோ அதை மாதிரி முதலாவது பால்லையும் நல்லா அவிஞ்சு வத்தி அப்படியே கட்டியாக வரணும். இதை இப்போ மூடி வச்சிருவோம். அதை நல்லா அவிஞ்சு அப்படியே கட்டியாக இறக்குவோம். இப்போ நாங்கள் முதலாவது பால் விட்டு கொதிக்க வச்சிருக்கிறோம். இப்போ திறந்து பார்த்துருவோம் எப்படி இருக்காண்டு.
முதலாவது பால்லையே நல்லா அவிஞ்சு பாருங்க பாவக்காயெல்லாம் எப்படி இருக்குண்டு இங்க பாருங்க. இவ்வளவு தான் பாவக்காய் கறிக்குரிய வேலை. இப்படி சாப்பிட்டீங்கன்னா பாவக்காய் கறி கசக்காது. இப்ப இந்த பதத்துல, அதாவது எல்லாம் வத்தி இப்படி ஒரு பதத்துக்கு வரும் தானே, இந்த நேரத்துல ஒரு கொஞ்சம் சீனி மேலால போடலாம். ஒரு கொஞ்சம் கரண்டியில இவ்வளவு எடுத்ததுக்கு இவ்வளவு போடையில ஒரு கொஞ்சம் போட்டு அப்படியே நல்லா கிளறிட்டு இறக்கினா சுவையான, அதாவது கடைசியா ஒரு கொஞ்சம் சீனி போட்டு அப்படியே நல்லா கிளறிட்டு இந்த சூட்டோடையே இறக்கினா சுவையான கசப்பில்லாத பாவக்காய் கறி தயார். நல்லா பாவக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று அவிஞ்சு பாவக்காயோட அந்த கசப்பு தன்மையை குறைச்சிடும். இப்போ பாவக்காய் வந்து இயல்பாகவே கசப்பாக தான் இருக்குது, அதை மாற்றம் பண்ண இயலாது. ஆனால் அந்த கறியில் நாங்கள் கசப்பு தன்மையை குறைக்கிறதுக்கான தான் வேலை திட்டங்களை செய்யலாமே ஒழிய ஃபுல்லாகவே கசப்பு தன்மை போகணும் மட்டும் செய்ய இயலாது. இன்றைக்கி நாங்கள் வந்து பாவக்காய் கறியை சிவப்பு பச்சை அரிசி சோறோடு வச்சு சாப்பிட போகிறோம். ஏன்னா அதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க ஒவ்வொரு பாவக்காவும் அப்படி அவிஞ்சிருக்குன்னு. என்னண்டா இப்போ இந்த பாவக்காயில் இருக்கிற கசப்பு தன்மையை போக்குறதுக்குரிய வேலை திட்டங்கள் தான் நாங்கள் செய்கிறோம். அதுக்காகத்தான் தேங்காய் தண்ணி, இந்த முதலாவது பால், புளி இதில் விட்டு அவிச்செடுக்கிறது. உண்மையாகவே இன்றைக்கு இந்த கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். இந்த பாவக்காய் கறி விருப்பம், ஆனால் அதுக்கு சமைக்க கசக்கு மட்டும் யோசிக்கிறார்கள், இப்படி ஒருக்கா சமைச்சு பாருங்கள். ஈஸியான முறை. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன மெசேஜ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்காக்கா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறோம்ட்டு உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைய போல் இன்னொரு சுவையான சமையல் காணொலியோடு உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.